எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் அப்படின்னா யார், சித்தர்களுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம், நம்மளோட முன்னோர்கள் ஏன் கடவுளானாங்க, நாம் ஏன் சித்தர்களை மேலே வச்சு பார்க்குறோம் அப்படிங்கிற சில விஷயங்களோட மர்மமான கதைகளை பற்றின சில கருத்துக்களை நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் சில சுவாரஸ்யமாக தான் போகும். சில விஷயங்கள் உங்களுக்கு கருத்து கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதை பற்றின உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் தெரிவிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் மத்தியில் சித்தர்கள் அப்படிங்கிறவங்க நம்மளோட முன்னோர்கள், அதாவது ஏதோ ஒரு விஷயத்தினால ஃபேமஸான சில அறிவியல் விஞ்ஞானிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் சில சித்தர்கள் மட்டும் ஏன் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு கேட்டால், அவங்களோட தனித்துவமான சில துறைகளின் மூலமாக அவங்க முதன்மை பெற்றிருந்தாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துறை சார்ந்த விஷயங்களில் அவங்க ஆன்மீக ரீதியாக முன்னாடி இருந்ததுனால அவங்கள நம்ம இறைவனாக பார்க்குறோம் அப்படின்னு சிலர் சொன்னாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலரோட கருத்துப்படி பார்க்கும்போது சிவன், இந்த முருகர், விஷ்ணு இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு இன்னொரு விஷயம் வந்து அவங்க எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சோழர் காலத்திலையா இருக்கட்டும், இல்லை அதற்கு முந்தைய காலத்திலையா இருக்கட்டும், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தங்களோட முன்னோர்கள் இறந்தால் அவங்களுக்கு வந்து சிவலிங்கம் வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு சமாதிகள் எழுப்பணும், அதாவது நினைவு சின்னம் எழுப்பணும். அந்த நினைவு சின்னத்தில் அவங்களுக்கு உருவங்கள் பதிக்கணும். உருவங்கள் அப்படின்னா அவங்க வழிபட்ட உருவங்கள் லிங்க வடிவில் தான். அவங்க லிங்க வடிவில் வழிபட்டதுக்கு பிறகு அதுக்கு வந்து ஒவ்வொரு பெயர்கள் இட்டிருப்பாங்க. இன்றைக்கும் நம்மளோட காலகட்டங்களில் பார்க்கும்போது ஏதோ ஒரு சிவன் கோவில் இருக்கும். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனித்தனி பெயர்களை சொல்லி அதுக்கு வழிபாடுகள் நடத்திட்டு இருப்போம். கேட்டால் இந்த சித்தர் வந்து இந்த கோவில் வந்து எழுப்பினார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவருக்குன்னு தனி சன்னதி இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த சித்தரோட பெயரும் அந்த சிவனோட பெயரும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு காலகட்டங்களில் யாரோ ஒருத்தருக்காக வச்ச நினைவு சின்னங்கள் அதன் பிறகு அந்த சித்தர்களால் பூஜிக்கப்பட்டு, அதாவது ஒருவேளை அந்த சித்தர்களோட குருவாக இருக்கலாம், அந்த குருவுக்கான சில நினைவிடங்களாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சித்தருக்கு மற்றவங்க உருவாக்கின சில சமாதி, ஜீவ சமாதிகளாக இருக்கலாம். அதற்கு அதற்கு உருவம் புகட்டுறதுக்காக, அதுக்கு உருவம் அப்படின்னு ஒன்று வைக்கிறதுக்காக சிலர் வந்து லிங்க வடிவில் வச்சு பூஜை செஞ்ச சில வரலாறுகளும் இருக்கலாம். இதற்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும் அப்படின்னா ராஜராஜ சோழனே எடுத்துக்கலாம். அவரோட தந்தை சுந்தர சோழனாக இருக்கட்டும், இல்லை ராஜராஜ சோழனுக்கே நினைவிடம் எழுப்பி அது இன்னும் காணாமல் போனது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஸோ அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே சொல்லியிருக்கேன். அந்த ராஜராஜ சோழனோட நினைவிடத்தை பற்றியும் அவருக்கு இருக்கிற அந்த இடங்கள் பல பலாயிரம் கோவில்கள் வந்து அந்த தஞ்சை மாவட்டத்தில் இருந்ததுக்கான அறிகுறியை பற்றியும் அதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு விஷயமாக கருதப்படுது. அதாவது இறைவனே வந்து அவங்க வந்து முன்னோர்களாக கருதுனதுக்கான முக்கிய அடையாளங்கள் வந்து அந்த லிங்க வழிபாடும், அது மட்டும் இல்லாமல் இந்த சித்தர்கள் வந்து அவங்களோட முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட தாய் தந்தைக்கு மட்டுமே இவங்க வந்து வழிபாடுகள் நடத்தலை. அவங்களோட குரு, அதாவது அவங்களோட குரு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான சில ஆட்களுக்கும் அவங்க வந்து சில வழிபாடுகள் நடத்தியிருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம முருகரும் ஒரு வகையான சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பழைய விஷயங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது முருகர் சித்தர் அப்படிங்கிறதுக்கு நிறையவே ப்ரூஃப் இருக்கும். வீரம் நிறைந்த, அழகு நிறைந்த, அறிவு நிறைந்த அதிகமான ஒரு ஆள் அப்படின்னா அது வந்து முருகர் அப்படின்னு சில சித்தர்களை முன்மொழிஞ்சாங்க அப்படின்னு பல வரலாறுகளும் இருந்திருக்கு.
இதில் போகர் உருவாக்கிய அந்த நவபாசான சிலையை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அந்த நவபாசான சிலை முருகர் சிலை அப்படின்னு நம்ம வழிபட்டு இருக்கோம். அன்றைய காலகட்டத்தில் போகர் ஏன் அந்த உருவத்தை முருகர் உருவத்தில் செய்யணும், அதாவது அந்த நவபாசானத்தை ஏன் முருகர் உருவத்தில் செய்யணும் அப்படின்னா அதற்கும் சில விடைகள் சொல்கிறாங்க. சித்தர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இறைவனை வழிபட்டிருக்காங்க. அதாவது இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களோட குருவை வழிபட்டிருக்காங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நேர்முக குரு, அதாவது இப்போ குரு இருக்காரு அப்படின்னா அவர் மூலமாகவே ஸ்ட்ரைட்டாகவே படித்த அவங்களோட இன்னொரு சிஷ்யன் வந்து இருக்காங்க அப்படின்னாலும் அப்படி இருக்கிறவங்களும் சிலர் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிலரை வந்து ஞான ரீதியாக, அதாவது மனதில் மட்டுமே வச்சுக்கிட்டு வழிபட்ட நிறையா சித்தர்களும் இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து முருகனை நோக்கி தவம் இருக்கோம், சிவனை நோக்கி தவம் இருக்கோம். அவர்களை பற்றின சில முக்கியமான தகவல்களோ இல்லை வரலாறுகளோ நமக்கு தெரியாமல் தான் நம்ம வந்து சில வழிபாடுகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல தான் முன்னாடி இருந்த சித்தர்கள் அவங்களோட குரு அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சு இந்த குரு இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட், அதாவது இவர் வந்து சித்த வைத்தியத்தில், ஆன்மீக ரீதியில், மருத்துவத்தில் இவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட், இவங்க ஜோதிடத்தில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான குருவை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வழிபாடுகளும் நடத்திருக்காங்க. அது போல இந்த போகர் வந்து நடத்தினது தான் இந்த நவபாசான சிலை. முக்கியமான சில மருந்துகளை, அதாவது ஒன்பது வகையான பாசனங்களை விஷம் முறிக்கக்கூடிய தன்மை நீலி அப்படிங்கிற பாசானத்தையும் சேர்த்தி அந்த அறுபத்தி நாலு பாசானங்களில் ஒரு பாசானம் நீலி அப்படிங்கிற பாசானத்தையும் சேர்த்தி மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கும் போது அதை யார் உருவத்தில் படைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தன்னோட குருவான முருகர் ரூபத்தில் படைச்சிருக்காரு அப்படிங்கிறதான் அதில் முக்கியமான ஒரு அம்சமாக கருதப்படுது. இதில் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் நிறையவே இருக்கலாம். அதாவது அந்த நவபாசான சிலையில் இருக்கிற சில உண்மை தன்மைகள், அதாவது அதுலேருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷனாக இருக்கட்டும், இல்லை அந்த மருந்து தன்மையாக இருக்கட்டும், இல்லை அது மேலே வைக்கிற ராக்கால சந்தனமாக இருக்கட்டும், அது எல்லாமே சயின்டிஃபிக்கலாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது இல்லாமல் அந்த முருகரோட ரூபம் சில சித்தர்களோட வெளிப்பாடுகளாக தெரிய ஆரம்பிக்குது. இது என்ன அப்படின்னா கோவணத்தோட அந்த முருகர் வந்து அந்த கோவிலில் இருக்கார். அந்த ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடியது சில சித்தர்களோட ரூபம் போல அது வெளிப்படுறது நமக்கே தெரிய ஆரம்பிக்குது. அந்த பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பால தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் நாம் வந்து அறுபடை வீடுகள் அது ஒன்று தானே அப்படின்னு நம்ம கருதிட்டு இருப்போம். இதில் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பழனிக்கு கீழே இருக்கிற அந்த முருகர் கோவில் தான். அது வந்து முருகரோட குழந்தை அவதாரத்தோட ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே இருக்கிறது போகர் வந்து அவரோட சித்தர், அதாவது அவரோட குருவுக்காக அமைச்ச ஒரு மிகப்பெரிய நவபாசான சிலைக்கான கோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லப்போனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முருகரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த முருகர் அப்படிங்கிறவர் அவரோட சித்தர், அதாவது அவரோட குரு அப்படிங்கிறத அதில் முக்கியமான விஷயமா கருதப்படுது. இதில் இன்னொரு ஒரு செயின் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து போகரோட குரு வந்து அந்த முருகர் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த போகர் அந்த முருகரோட சிலைக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா போகர் வந்து இறக்குறாரு. அவரோட இடத்துக்கு புலிப்பாணி பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இன்றைய காலகட்டம் வரைக்கும் புலிப்பாணியோட சீடர்கள், அதாவது அவரோட கருவழி வாரிசுகளான அந்த போகரோட சமாதி வந்து பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நடுவில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாங்க. அதை பற்றி என்ன விஷயம் தெரியல. பழனியை பொறுத்த வரைக்கும் சிலரால் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இது ஒன்றா கருதப்படுது. ஆனால் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வரலாறுகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே நான் பழைய வீடியோக்களை எல்லாமே சொல்லியிருந்தேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேல் வடிவம். வேல் வடிவம் வந்து ஹியூமனோட டிஎன்ஏ ஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உருவத்தை பேஸ் பண்ணியிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வேல் வடிவம் மனித உடலோட முதுகெலும்பு கிட்ட இருக்கிற சில விஷயத்தையும் பேஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இதை ஏன் அந்த சித்தர் கையில் கொடுத்தாரு அப்படின்னா, ஒருவேளை அந்த சித்தர் வந்து அதை கண்டுபிடிச்சிக்கலாம். முருகன் அப்படிங்கிற ஒருவர் அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுனால அவரோட கையில் அதை ஒப்படைக்கிற மாதிரி அந்த வேல் ரூபத்தை அவரோட கையில் ஒப்படைச்சிருக்கலாம். இது ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அடுத்ததாக கருதப்படுறது அவரோட ரூபம். பழங்கால சித்தர்களை எப்பவுமே நம்ம எடுத்துக்கிட்டாலும் துறவிகளாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப பெரிய சித்தர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ஆடை உடுத்த மாட்டாங்க. ஸோ அது போல சில உருவத்தை அவர் படைச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற விஷயம் யோசிக்கக்கூடிய விஷயங்களாக கருதப்படுது. இத்தனை விஷயங்களை செஞ்சதுக்கு பிறகு போகர் உருவாக்கிய அந்த அறிவியல் சார்ந்த விஷயங்களை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது அந்த ராக்கால சந்தனம், அவரோட தலையில் அந்த நவபாசான சிலையை பற்றி நான் முழுமையான வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ நம்மளோட சேனலில் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அது நவபாசனம் எப்படி செய்யணும், அந்த செஞ்சால் அதில் வந்து என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ராக்கால சந்தனம் மேட்டர் சொல்லியிருந்தேன். ஏன் கோவிலில் மொட்டை போடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த வீடியோவோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரிய ஆரம்பிக்கும். மாபெரும் சக்தியுடைய அந்த போகர்னால மறுபடி அந்த முருகருக்கு செய்யப்பட்ட விஷயங்கள், அந்த அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தான் நாம் முன்னாடி பார்த்த அந்த மொட்டையை அடிக்கிறதா இருக்கட்டும், அந்த சந்தனம் வைப்பதாக இருக்கட்டும், அந்த நவபாசான சிலை மீது அபிஷேகம் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த யூவி ரேஸ் வந்து அந்த சிலை மீது படுறதா இருக்கட்டும், அது எல்லாம் அது சார்ந்த விஷயங்கள். ஆனால் அந்த சிலையை உருவாக்குனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இதுவரை தெரிய கிடையாது. அவர் நவபாசன சிலையை செஞ்சார், அதற்கு உருவம் கொடுத்தாரு. ஏன் அந்த உருவம் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த உருவத்தை மேட்ச் பண்ணியும் அவர் கையில் கொடுத்த வேலை மேட்ச் பண்ணியும் தான் அது அவரோட முன்னோர்கள், அதாவது அவரோட குரு சிலரால சில கருத்துக்கள் சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, சோழர் காலத்துல இருந்து அவங்களோட முன்னோர்களுக்கு லிங்க வழிபாடுகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த லிங்கத்துக்கு சில பெயர்களும் வச்சிட்டு இருக்காங்க. நாம் அதை சிவன் கோவிலா மட்டுமே பார்க்குறோமே தவிர அது யாரால உருவாக்கப்பட்டது, எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்க்க தவறிடுறோம். இன்றைய காலகட்டத்திலையும் சிவன் கோவிலில் ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் சிவன் சன்னதிக்கு ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது எக்ஸாம்பிள் சோமநாதர், பசுபதீஸ்வரர், இது மாதிரி ஒவ்வொரு பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே உருவாக்கணும் யாருன்னு பார்த்தா அந்த பெயருக்கு மேட்சான சில சித்தர்களாக தான் இருப்பாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த காலத்து அரசர்களுக்கும் அரசிகளுக்கும் அவங்களுக்கு சிலைகள் எழுப்பப்பட்டு அவங்களுக்கும் பூஜைகள் நடத்தப்பட்டிருக்கு. இன்றைய காலகட்டத்திலையும் மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோவிலில் கணவனுக்கு முன் எழுந்து கணவனை எழுப்பும் மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மன் வந்து காலையில் ஃபஸ்ட்டு காலையில் எடுத்த உடனே மீனாட்சி அம்மனுக்கு தான் அபிஷேகங்கள் நடக்கும். அதற்கு பிறகு மட்டும்தான் உள்ளே போய் அந்த சிவன் கோவிலுக்கு நடக்கும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு சிவன் கோவில்.
அதில் காலையில் வந்து அந்த காலத்தில் இருந்தே அம்பிகை அப்படிங்கிற மீனாட்சி அம்மன் காலையில் எந்திரிச்சு குளிக்கிறாங்க. அதாவது அபிஷேகம் நடக்குது. அதற்கு பிறகு கணவனை போய் எழுப்புறாங்க. அதாவது மறுபடியும் சிவனை போய் அந்த சிவனோட ரூம் ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. இது வந்து அந்த காலத்துலேருந்து பின்பற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா கருதப்படுது. இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை அப்படியே நம்ம பின்பற்றிட்டு வரோம். அந்த இடத்துல வழிபடக்கூடியவர்கள் எல்லாமே நம்மளோட முன்னோர்கள் தான். நம்ம சொல்லுவோம், நம்ம சாதாரணமான வார்த்தைகளை சொல்லுவோம், நம்மளோட முன்னோர்கள் தான் கடவுளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வழிபடுற எல்லாருமே ஏதோ ஒரு காலத்தில் உயிரினங்களாக இருந்து இன்றைக்கு இறைவனாக மாறினது தான். இது மட்டும் இல்லாமல் சிவனை பற்றின சில கதைகளும் இருக்குது, அதை பற்றின சில வரலாறுகளும் இருக்குது, சிவன் சிலையை பற்றின, அதாவது லிங்க வடிவு பற்றின சில அறிவியல் தகவல்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களும் இருக்குது. அதை பற்றின தகவல்களை எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எங்களுக்கு தெரிவிச்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.